இந்தியாவினுடைய பூர்வக்குடிகள் ஆரியர்கள் ஆரியர்களினுடைய சமஸ்கிருத மொழிதான் இந்தியாவில் பழங்குடிகளினுடைய மொழி உட்பட எல்லாவற்றுக்கும் தாய்மொழி சிந்துவெளி எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தது சிந்து கிடைத்திருக்கக்கூடிய தொல்லியல் சான்றுகள் என்ன சிந்து கிடைத்திருக்கக்கூடிய முத்திரைகள் தெரிவிக்கக்கூடிய செய்தி என்ன அந்த எழுத்துக்களை படிப்பதற்கு ஐராவத மகாதேவன் உள்ளிட்டவர்கள் மேற்கொண்ட முயற்சிகள் என்ன இதை பற்றியெல்லாம் நாம் வட்டி வண்டியாக பேசிக்கொள் ஆனால் நாம் பேசிக் இதே நேரத்தில் இப்ப அவங்க தெளிவாக சொல்றாங்க வரலாற்றை திருத்தி எழுதித்தான் ஆகும் அந்த வரலாறு ஏன் உண்மையாக கிடைக்காது என்று தேடி போனால் உண்மையான வரலாறு தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக சில கங்கணம் கட்டி வேலை செய்வதை நம்மால் அறியும் இது மிக நேரடியாக ஒரு தொல்லியல் களத்திலிருந்து அரசியல் களத்திற்கு இந்த பிரச்சனை நகர்வதை நம்மால் பார்க்கலாம் எனக்கு என்னவோ அது சிந்துவெளி யாருடையது என்று சொல்வதற்காக செய்யக்கூடிய ஆய்வாக தெரியவில்லை அது இந்த இந்திய துணைக்கண்ணம் யாருடையது என்பதை பற்றிய ஆய்வுக்கு அது வழிவகுத்திருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொண்டிருக்கின்றேன் ஏனென்றால் சிந்துவழி நாகரிகத்திலே அவனுடைய தொல்லியல் எச்சங்கள் அங்கு கிடைக்கக்கூடிய குறிகள் அங்கு கிடைக்கக்கூடிய முத்திரைகள் இவை எல்லாவற்றையும் உரிய முறையில் இன்னும் நவீனமான ஆய்வுகளுக்கு உட்படுத்துவது அதனுடைய உண்மைத்தன்மையை நெருங்கிச் செல்வது என்பதற்காக பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன அந்த வகையில் அந்த ஆய்வுகளை மேற்கொண்டவர்கள் என்ற முறையில் நாம் பார்த்தால் உண்மையில் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபதாம் தேதி என்பது ஒரு சம்பிரதாயமான அறிவிப்பு தினமாக இருந்தாலும் கூட இன்னும் ஒருபடி முன்னே போய் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி ஒன்பது வரைக்குமாக அப்போது இருந்த சார்லஸ் மேகன் என்று சொல்லக்கூடிய ஒரு ராணுவ அதிகாரி அவர்தான் முதன் முதலாக ஹரப்பா பகுதியில் ஆய்வு செய்து அவர் உண்மையில் ஒரு ஆய்வாளராக செல்லவில்லை அங்கு அவர் வேறு கட்டுமான பணிகளுக்காக செல்லுகிற போது அந்த ஹரப்பா பகுதியில் இருக்கக்கூடிய மண் திட்டுகளை பார்த்து இது ஏதோ ஒரு புராதன பகுதி என்பதை மட்டும் அவர் புரிந்து கொண்டு ஒருவேளை இது ஒரு கோட்டை பகுதியாக இருந்திருக்கலாம் என்கிற அளவில் அல்லது மொகஞ்சாதரா என்கிற சொல்லுக்கே கூட புதைமேடு என்று ஒரு பொருள் இருப்பதாக சொல்வார்கள் மொகஞ்சாதரா என்று சொன்னால் அது புதைமேடு இவ்வாறாக பொருள் கொண்டவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு இருபத்தி நாலுக்கு முன்பாகவே ஒரு நூற்றாண்டு காலத்துக்கு முன்பாகவே இப்படி சில ஆய்வுகளும் நடந்திருக்கின்றன அப்படி பார்த்தால் சிந்துவெளியை கண்டறிவதற்கு பொது சமூகத்திற்கான வாய்ப்பு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கிவிட்டது என்று கூட நம்மால் பொருள் கொள்ள முடியும் இப்போது இங்கே பேசிய தொடர் மணி உள்ளிட்டு ராஜேந்திரன் வரைக்குமாக சிந்துவெளி நூற்றாண்டு நாம் கொண்டாடுவதற்கான அவசியம் என்ன என்பதை சுட்டியும் அங்கு கிடைத்திருக்கக்கூடிய தொல்லியல் சான்றுகள் இந்த சிந்துவெளி யாருடையது என்பதை பற்றி சொல்வதற்கான வாய்ப்புகளை திறந்து வைத்திருக்கிறது என்று பேசினார்கள் எனக்கு என்னவோ அது சிந்துவெளி யாருடையது என்று சொல்வதற்காக செய்யக்கூடிய ஆய்வாக தெரியவில்லை அது இந்த இந்திய துணைக்கண்டம் யாருடையது என்பதை பற்றிய ஆய்வுக்கு அது வழிவகுத்திருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொண்டிருக்கின்றேன் ஏனென்றால் சிந்து வெளி நூற்றாண்டை நாம் கொண்டாடுவதற்கான வரலாற்று தேவை என்ன என்று நீங்கள் யோசித்தால் இது மிக நேரடியாக ஒரு தொல்லியல் களத்திலிருந்து அரசியல் களத்திற்கு இந்த பிரச்சனை நகர்வதை நம்மால் பார்க்க முடியும் சிந்து வெளி எந்த நூற்றாண்டை சேர்ந்தது சிந்து வெளியில் கிடைத்திருக்கக்கூடிய தொல்லியல் சான்றுகள் என்ன சிந்து வெளியிலே கிடைத்திருக்கக்கூடிய முத்திரைகள் தெரிவிக்கக்கூடிய செய்தி என்ன அந்த எழுத்துக்களை படிப்பதற்கு ஐராத ஐராவத மகாதேவன் உள்ளிட்டவர்கள் மேற்கொண்ட முயற்சிகள் என்ன இதை பற்றியெல்லாம் நாம் வண்டி வண்டியாக பேசிக்கொண்டிருக்கிறோம் ஆனால் நாம் பேசிக்கொண்டிருக்கிற இதே நேரத்தில் இதே வரலாற்றின் மீது இன்னொரு பக்கம் ஒரு தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது நீங்கள் சமீபத்திலே ஒரு செய்தியை நீங்கள் படித்திருப்பீர்கள் ஒரு வங்கி வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் எல்லாம் மிகவும் கௌரவமாகவும் மரியாதையாகவும் நடத்தி கொண்டிருக்கிறது இவ்வளவு மரியாதையாக ஒரு வங்கியில் நம்மை நடத்துவார்களா என்கிற சந்தேகம் ஒரு வாடிக்கையாளருக்கு வந்திருக்கிறது விசாரித்து பார்த்தால் அந்த வங்கி போலி வங்கி என்று தெரிய வந்தது வாகன ஓட்டிகள் ஒரு டோல்கேட் வழியாக செல்கிற போது அவர்களுக்கு ஒரு ஆச்சரியம் பொதுவாக டோல்கேட்டுகள் அந்த வழியாக செல்லக்கூடியவர்களை வாகனத்தை விற்று கட்டணத்தை செலுத்தக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு டோல்கேட்டுகள் எல்லாம் உயர்ந்து கொண்டே இருக்கிற நேரத்தில் ஒரு டோல்கேட்டில் மிக குறைவான கட்டணம் வசூலிக்கப்பட்டிருக்கிறது விசாரித்து பார்த்தால் அது போலியான டோல்கேட் என்று தெரிய வந்திருக்கிறது ஒரு கோர்ட்டில் விரைவாக தீர்ப்புகள் வழங்கப்பட்டு கொண்டே இருந்தது விசாரித்து பார்த்தால் அது போலியான கோர்ட் என்று தெரிய வந்திருக்கிறது இப்ப கோர்ட்டு போலி டோல்கேட்டு போலி பல்கலைக்கழகங்கள் போலி சில பேர் படிச்சன்னு சொல்றதே போலி சில பேர் டீ கடை டீ வித்தங்கிறது போலி இந்த மாதிரி எல்லாமே போலிகளாக இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் வரலாறு மட்டும் எப்படி உண்மையாக நமக்கு கிடைத்து விடும் என்கிற சந்தேகத்தை நாம் எழுப்பிக் கொள்ள வேண்டும் இப்ப அந்த வரலாறு ஏன் உண்மையாக கிடைக்காது என்று தேடிப்போனால் உண்மையான வரலாறு தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக சிலர் கங்கணம் கட்டி வேலை செய்வதை நம்மால் அறிய முடியும் அது என்னது அது ஏன் சிந்து வெளி பண்பாட்டை நூறு வருஷத்துக்கு முன்னாடி தொண்ணூத்தாறு வருஷத்துக்கு ஏன் கொண்டாடல அல்லது தொண்ணூத்தி ஏழு வருஷத்துல ஏன் கொண்டாடல ஏன் திடீர்னு வருஷம் கொண்டாடுறோம் நூற்றாண்டுக்காக மட்டும் கொண்டாடவில்லை அதனுடைய அரசியல் முக்கியத்துவம் இப்போது கூடியிருக்கிறது என்னவென்றால் சிந்து வெளி பண்பாடு யாருடையது என்பதற்கு உரிமை கோருவதற்கு உண்மையில் உரிமையுள்ளவர்கள் சற்றே தயங்குவதனாலும் அல்லது உரிமையுள்ளவர்கள் இது நம்மளுக்கு தானே இது எங்க போயிட போது என்ற மெதப்பில் இருக்கிற காரணத்தினாலும் இது எங்களுடையது என்று எங்களுடைய கொண்டாடுவதற்கு சிலர் தயாராகி இருக்கிறார்கள் வெளிப்படையாகவே நாம் பேசலாம் என்று நினைக்கின்றேன் ஏனென்றால் நமக்கு சம்பந்தப்பட்டதை களவாடுகிற போது இவர்கள் தான் திருடர்கள் என்று சொல்வதற்கு நாம் தயங்க வேண்டியதில்லை என்று நான் நினைக்கின்றேன் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி அரசு பொறுப்பேற்ற உடனேயே அவர்கள் தொடங்கிய ஒரு வேலை என்னவென்றால் இந்திய நாட்டின் வரலாற்றை அது பண்பாட்டு வரலாற்றை பனிரெண்டாயிரம் வருடத்தினுடைய பண்பாட்டு வரலாற்றை நாங்கள் இந்திய தன்மையுடையதாக திருத்தி எழுதப் போகிறோம் என்று அறிவித்தார்கள் பனிரெண்டாயிரம் வருட பண்பாட்டு வரலாற்றை இந்திய தன்மையுடையதாக நாங்கள் திருத்தி எழுதப் போகிறோம் என்று சொன்னதற்கு பின்னால் கூடுதலாக ஒரு செய்தியும் வந்தது இந்திய வரலாறு இதுவரைக்குமான இந்திய வரலாறு என்பது மேற்கத்திய கருத்தாக்கத்தின் செல்வாக்கின் கீழும் இடதுசாரி ஆய்வு மனப்பான்மையின் கீழும் உருவாக்கப்பட்டவை அதிலிருந்து முற்றிலுமாக விளக்கம் செய்யப்பட்டு இந்திய தன்மையுடையதாக நாங்கள் வரலாற்றை எழுதப் போகிறோம் என்று அறிவித்தார்கள் அவ்வாறு அறிவிக்கப்பட்ட அந்த வரலாற்றை எழுதுவதற்கு ஒரு குழு அமைக்கப்பட்டது பனிரெண்டாயிரம் வருட பண்பாட்டு வரலாற்றை எழுதுவதற்கு அமைக்கப்பட்ட அந்த குழுவில் ஒரு பெண் கிடையாது ஒரு தென்னிந்தியர் கிடையாது சிறுபான்மையினர் கிடையாது இன்னும் சொன்னால் வேறு சாதிக்காரர்கள் கூட கிடையாது எல்லாமே சாஸ்திரிகளும் சர்மாக்களுமாக இருந்தார்கள் பலர் கிண்டலாக கேட்டார்கள் அது என்ன இருந்து தேர்வு செய்த குழுவா என்று கேட்டார்கள் அந்த அளவிற்கு ஒரு ஒற்றை கண்ணோட்டம் உள்ளவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு குழுவை வைத்து ஒரு பரந்த இந்த இந்திய நாட்டினுடைய பனிரெண்டாயிரம் வருட வரலாற்றை தொகுத்து நாங்கள் எழுதப் போகிறோம் என்று ஒரு குழு அமைக்கப்பட்டது நாடாளுமன்றத்தில் அதற்கு கடுமையான எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் அந்த குழு மாற்றியமைக்கப்பட்டது மாற்றி அந்த குழுவிலும் எந்த விதமான ஜனநாயக தன்மையும் இல்லை என்பது ஒரு புறம் இன்னொன்று அந்த குழு எந்த மாதிரியாக வரலாற்றை எழுத வேண்டும் என்று அதற்கு வழிகாட்டுதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி அதற்கு ஒரு வழிகாட்டு உருவாக்க நெறிமுறைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த வழிகாட்டு நெறிமுறையில் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால் இந்தியாவினுடைய பூர்வ ஆரியர்கள் ஆரியர்களுடைய சமஸ்கிருத மொழிதான் இந்தியாவில் பழங்குடிகளினுடைய மொழி உட்பட எல்லாவற்றிற்கும் தாய்மொழி ஆரியர்களுடைய வேத பண்பாடுதான் இந்தியாவினுடைய பண்பாட்டின் தொடக்கம் இந்த மூன்று விஷயங்களையும் உள்ளடக்கும் போது கூடுதலாக ஒன்றை சொல்லுகிறார்கள் ஆரிய வந்தேரிகள் என்று தவறாக சொல்லப்படுகிறது வரலாறு திரிக்கப்படுகிறது ஆரியர்கள் வெளியில் இருந்து வந்தவர்கள் அல்ல ஆரியர்கள் இந்தியாவினுடைய பூர்வ குடிகள் என்று சொன்னால் அப்போ சிந்து வெளியினுடைய கிடைக்கக்கூடிய அந்த நாகரிக தொழில் எச்சங்கள் யாருடையது என்கிற கேள்விக்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வருகிறது ஆகவே இந்த இடத்தில் இன்னொன்றை சேர்த்து சொன்னார்கள் சிந்து சமவெளி நாகரிகம் என்று நாம் சொல்வதை அவர்கள் சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்று சொன்னார்கள் அப்போ சிந்து நதி நாகரிகம் என்பது சரஸ்வதி நதி நாகரிகமாக மாறுகிறது நீங்கள் இன்றைக்கு கூகுள்ல மாத்திட்டாங்க சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் மாற்றிவிட்டார்கள் என்னென்ன இருக்கு இப்ப நீங்க போய் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி சிவிலைசேஷன் சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்று மாற்றி இருக்கிறார்கள் நமக்கு நம்ம உட்காந்து மைக்கு வச்சு கத்திக்கிட்டு இருக்கிறோம் நம்ம வீட்டுக்குள்ள சிபிஎஸ்சி படிச்சா அது வந்து வேற ஒண்ணு படிச்சுக்கிட்டு வரும் அது நம்மகிட்ட வந்து வாதாடும் இல்லப்பா எங்க புத்தகத்துல இப்படி இருக்கு எங்க மிஸ் இப்படி சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு பிள்ளைங்களுக்கு அப்ப அம்மா சொல்றதோட மிஸ் சொல்றதுதான் முக்கியமானது அப்ப எங்க மிஸ் இதை சொல்லியிருக்கிறாங்கன்னா நம்ம பிள்ளைங்க வேற ஒன்னு சொல்லணும் இப்போ தேசிய கல்விக் கொள்கைன்னு ஒன்று ஒன்று அறிவிச்சிருக்கிறாங்க இப்ப ஒரு ஒரு வாரமா அது கூட பேச்சு ஓடி என்ன அது பல்கலைக்கழக மானிய குழு ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறார்கள் ஒரு சுத்தரிக்கை அனுப்பி இருக்கிறார்கள் அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அவங்க தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காத மாநிலங்களில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் வழங்கக்கூடிய பட்டங்கள் செல்லாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இப்ப தேசிய கல்விக் கொள்கையை ஏற்கனும்னு சொல்றாங்க கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னா ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் இந்த புதிதாக திருத்தி எழுதப்படக்கூடிய வரலாற்றை எவ்வளவு சீக்கிரம் எழுதி கொடுக்கிறார்களோ அவ்வளவு சீக்கிரம் நாங்கள் தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது பாடத்திட்டத்தில் இதை சேர்த்து விடுவோம் அப்ப இது ஏதோ வரலாற்றுல ஏதோ வந்து ராஜேந்திரன் பாலகிருஷ்ணன் அமர்நாத் ராமகிருஷ்ணன் எல்லாம் ஏதோ அங்க ஏதோ ஆய்வு பூர்வமா நிலத்தை தோண்டி எடுத்து நிலத்துக்கு அடியில் இருக்கிற பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்காங்கன்னு நினைச்சுக்காதீங்க இது நிலத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய பிரச்சனை அல்ல நிலத்திற்கு மேலே ரத்தம் சதயமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்மை பற்றிய பிரச்சனை அதைத்தான் அவர்கள் இப்போது துணிச்சலாக திருத்துவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார் இப்ப அவங்க தெளிவா சொல்றாங்க வரலாற்றை திருத்தி எழுதித்தான் ஆக வேண்டும் இப்ப வரலாற்றை திருத்தி எழுதணும்னு வந்து அவங்க நிற்கும் போது திருத்தி எழுதுவதற்கு முன்பாக இதுவரையிலும் ஆய்வாளர்கள் சொல்லி உண்மையான வரலாற்றை நாம் மக்கள் மயப்படுத்த வேண்டும் ஒவ்வொரு தெருவிலும் வீட்டிலும் நாம் இந்த உண்மைகளை சொல்லியாக வேண்டும் அப்படி சொல்லியாக வேண்டும் என்றால் இந்த நாட்டினுடைய நாகரிகம் பண்பாடு இவையெல்லாம் யாருடையவை என்று நாம் உண்மையை பேசியாக